ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to DEVIL QUEEN ARMY. இந்த வீடியோ எதுக்காக பார்த்தீங்கன்னா, செல்லக்குட்டிங்களா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரூம் மேட்ச் தான் அப்படின்னு சொல்லலாம். நான் பார்த்தீங்கன்னா நேற்று ஆட்டோ மேட்ச் மாதிரி ஒரு ரூம் மேட்ச் போட்டு போயிருந்தேன். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் தான் விளாட வர மாட்டீங்களே, நீங்கள் தான் பெரிய ப்ரோ பிளேயர் ஆகிட்டீங்கல்ல. ஸோ வந்துட்டு உங்களுக்கு யார் யாரெல்லாம் சேனலில் ரிப்ளை பண்ணாமல் இருக்காங்களோ அவங்க சேனல் தான் மாங்கு மாங்குன்னு கமெண்ட் பண்ணிகிட்ருப்பீங்க. நம்ம சேனலில் எவ்வளோ ரிப்ளை பண்ணாலும் நம்மளை மதிக்க மாட்டீங்க. ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அந்த மாதிரி நமக்கு கிடைச்ச சப்ஸ்கிரைபர்ஸு யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு பெரிய சப்ஸ்கிரைபர்ஸ்னு உங்களை நான் சொல்லுவேன். சரிங்க செல்லங்களா, அதுக்காக எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன். ஒரு சிலர் வந்துட்டு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, ஒரு சிலர் வந்துட்டு போனால் போட்டு அப்படிங்கிற மாதிரி போயிடுவீங்க. சரி பரவாயில்ல விடுங்க, எதுக்கு இதை பற்றி பேசிக்கிட்டு நம்ம ரூம் மேட்சை பற்றி போய் பேசலாம், இதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சே குயின் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும்
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
மனசு அப்படியே ஒருநிலைப்படுத்திட்டு நம்ம பாட்டுக்கு விளையாட ஆரம்பிச்சிடலாம். சரி குவீனு, இந்த மேட்ச் என்னதான் ஆக போகுதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏன்னா உங்களுக்கே தெரியும் குயின் ஒரு அல்ட்ரா ப்ரோ பிளேயர்னு. ஏன்னா ஒரு சில மேட்ச்லலாம் இந்த மாதிரி கிரிஞ்சுகள்லாம் நினைக்கும். நம்ம ஒரு ப்ரோ பிளேயர் ஆப்போசிட்டில் பாட் இருக்காங்கன்னு நம்ம பாட்டு கண்ணாமின்னா நடத்திட்டு கிளம்பிட்டு இருப்போம். பெராக் பார்த்துட்டு ஒரு இது பண்ணிட்டு இருந்தேன். நான் பாட்டுக்கு சரி அவன் அடிக்கவா போகிறான் அப்படிங்கிற ஒரு தெனாவட்டில் ஒரு ஆட்டிடியூட்லாம் கட்டிக்கிட்டு நம்ம பாட்டுக்கு கிடந்தேன்.
என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்புன்னு கேட்டிருக்கியாடா?
என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா?
சரி நம்ம டீம்மேட் இன்னும் 3 பேர் இருக்கானுங்களே எப்படியோ அடிச்சிருவாங்கன்னு நானும் போய் செத்து போயிட்டேன். அப்புறமா பார்த்தா என் டீம்மேட் என்னோட அல்ட்ரா ப்ரோ பிளேயராக இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும் ஆட்டோ மேட்ச் பிளேயர்ஸ்னால் பயங்கரமாக விளாடுவாங்கன்னு. அந்த மாதிரி ஒரு சூப்பராக விளாண்டாங்க. அது மட்டும் என்னென்னா நமக்கு வந்துட்டு சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம சைடு வந்து பூய் அடிச்சு கொடுப்பாங்கன்னு பார்த்தா நமக்கு ஆப்போசிட்டில் போய் நம்மளை அடிக்கிறதுக்கு தான் பார்க்குறாங்க. ஏன்னா ஏன் அப்படி ஒரு கொலவெறின்னு தெரியல, அப்படி ஏன்னா ஒரு பெருமைன்னு எனக்கு தெரியல. அக்காவுக்கு போய் ஹெல்ப் பண்ணலாம், அவங்களுக்கு பூய் அடிச்சு கொடுக்கலான்னு யாருமே ரூம் மேட்ச்சுக்கு என் பக்கம் வரவே இல்லை. அதுலேயே சில கடுப்புகள் ஆகிறது. அதனால் இந்த மாதிரி மேட்ச்லாம் சில மேட்ச் கனெக்ட் பண்ணி விட்டுட்டு நான் ப்ரோ பிளேயர் மாதிரி ஆடிட்டு இருப்பேன். சரி ஒரு 2-3 ப்ரோ பிளேயர் இருப்பாங்க, அவங்கள யார் அடிப்பாங்கன்னா என் கூட ஒரு 2-3 பேர் சேர்த்து கூப்பிட்டு போயிடுவோம், அவங்களும் சேர்ந்து அடிச்சிருவாங்க. இந்த மாதிரி ஃப்ராடு வேலைலாம் அப்பப்போ நானும் பார்ப்பேன், எல்லோரும் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் மேட்சும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு இல்லையா, நான் மட்டும் தான் அடிக்கணும், நான் மட்டும் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஆட்டிடியூட்லாம் நமக்கு நிறையவே இருக்குது. ஸோ அதனால் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே இனிமேல் அடுத்தடுத்த ரூம் மேட்சுக்கு எல்லாமே நம்ம கூட வந்து போய் அடிக்கிற மாதிரி வந்துருங்க சரியா. இந்த மாதிரி சின்ன பசங்க குட்டி பசங்களும் சூப்பராக விளாட்றாங்க, அவங்களெல்லாம் குறை சொல்கிறதுக்கே தேவையில்ல. எனக்கு அந்த மாதிரி ஒரு ஐஸ்கல்னு ஒரு குட்டி பையன் இருக்கான், அவன் வந்து சூப்பராக ஒரு பேக்கப் கொடுப்பான்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அட குவீனோட ரகசியம் இதுதானா, இதனால தான் குவீன் வந்து பூய் அடிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா பூய் அடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை கண்ணுங்களா. இந்த மாதிரி தான் ஒரு ஒரு மேட்சும் நானும் ஆசைப்பட்டு போவேன். ஆனால் நிறைய மேட்ச் தோற்று தான் போவேன். ஏதோ இந்த ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா நான் நல்லா அடித்து துவைச்சி போட்டுட்ருப்பேன். ஆனால் அந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா பாட்டுங்களை அடித்து கூட நம்மளால் பூய் அடிக்க முடியல, குவீன் அந்த மாதிரி ஆயிடுச்சு. இதை இந்த பாட்டுங்கெல்லாம் தானாக ஏதோ ஆஃப்லைன் பாட்டுங்க மேய்ஞ்சிக்கிட்டு போகும்ல அந்த மாதிரி ஏதோ ஆடு மாடு மேயிற மாதிரி மேய்ஞ்சிக்கிட்டே போகிறாங்க. நானும் கூடயே போய் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கேன். அநியாயத்துக்கு கிடைக்கிறாங்க பார்த்தீங்களா நமக்குன்னு. கடைசியாக ஒரே ஒருத்தர் இருப்பார், அவங்களையும் அடிச்சு முடிச்சிருவேன். அப்புறமேட்டு என்னடா நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு ப்ரோ பிளேயர் ஆனது உங்களுக்கே தெரியும். பல நாள் கனவுகள் அப்படின்னு நம்மளே சொல்லிட்டு இருக்கிறோம். சீக்கிரமாக நம்ம வந்து 10K sub போனோம்னா ஒரு நல்ல டோர்னமெண்ட் வைக்கலாம்னு இருக்கோம். அது எல்லாமே உங்கள் கையில தான் இருக்குது. இந்த சம்மருக்குள்ளேயே நம்ம போயிட்டோம்னா இந்த சம்மரில் இந்த குட்டி பசங்க நிறைய பேர் நம்மளுக்கு லைவ் போகிறீங்க, அவங்களும் விளாட முடியும். என்னடா க்ளோவால் கண்ணா பின்னான்னு போட்டிங்க, என் க்ளோவாலே நான் மாட்டிக்கிட்டேன்பா.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இந்த மாதிரி தேவையில்லாமல் கிரிஞ்சு பார்ட்டிங்கெல்லாம் நிறைய பேர் நம்ம லைவ்ல கனெக்ட் ஆகிடுறாங்க. அதாவது லைவ்லேயும் சரி மேட்ச்லேயும் சரி நிறையா கிறுக்கு வித்தைகள்லாம் நிறைய பண்ணிகிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ரொம்ப தவறான செயல். நான் வந்து ஒரு ப்ரோ பிளேயரு, என்கிட்ட இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, ரொம்ப சங்கட்டமாக போயிடும். ப்ரோ பிளேயர் ப்ரோ பிளேயர்னு சொல்லி அப்படி என்ன நீ ப்ரோ பிளேயர்னு கேட்டிங்கன்னா நம்மளா சொல்லிக்க வேண்டியதுதான். நம்மளே எப்படியா இருந்தாலும் பாட்டு நூபுன்னு தான் வந்து லைவ்ல சொல்லுவாங்க. அதனால் நம்ம வந்துட்டு அதெல்லாம் பற்றி கவலைப்படக்கூடாது. ஏன்னா நம்ம அடுத்தவங்களுக்காக வாழலாம், நமக்காக நம்ம வாழ்கிறோம். ஸோ நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போக வேண்டியதுதான். இருக்க ஒரு வாழ்க்கை, அதை என்ஜாய் பண்ணி வாழணும்.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால சொல்றேன்.
எவன் என்ன நம்மளை சொன்னால் என்ன, அதெல்லாம் பற்றி நம்ம நினைக்கவே கூடாது.
எப்ப இந்த ஊர் உன்னை மதிக்கிறியோ நீ இந்த ஊரை மதிக்காத.
நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இருந்துக்கணும்பா அப்படிங்கிற மாதிரி தான் கைஸ். ஓகே செல்லங்களா, இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். சரி, குவீனோட உலக கதை, ஊர் கதை எல்லாத்தையும் பேசி முடிச்சாச்சு. அப்புறமா கேமை பற்றி எப்போ தான் பேசுவீங்கன்னா, கேமை பற்றி அப்பப்போ பேசியிருப்பேன், அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ரோ பிளேயர் மேட்ச்லலாம் நீங்களும் வரணும்னா கண்டிப்பாக நம்ம லைவுக்கு
லூசுடா. லூசு இல்லனே, மென்டலு.
ரெகுலராக வந்துருங்க. ரெகுலராக நீங்கள்லாம் வரமாட்டீங்கன்னு தெரியும், பரவாயில்ல, இருந்தாலுமே ரெகுலராக லைவுக்கு வாங்க. நான் வந்துட்டு அப்பப்போ லைவ் போடுறேன்னா ஏன் ஏன் ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னோடய சுச்சுவேஷன் அந்த மாதிரி என்னால் சரியாக மெயின்டைன் பண்ண முடியல. நம்மளோட குட்டி குட்டி யூடியூபர்ஸ்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு 20K 30K அந்த அளவுக்கு போயிட்டாங்க. ஏன்னா நம்மளோட நிலமை பார்த்தா அந்தளவுக்கு மோசமாக இருக்குது. என்ன மாதிரி ஒரு பாவப்பட்ட ஜென்மம் யாருமே இருக்க மாட்டாங்க இந்த உலகத்தில். ஏன்னா எல்லா ஒரு கஷ்டமும் எனக்கே அந்த கடவுள் கொடுத்த மாதிரி எல்லா சோதனையிலும் கடந்து வந்து நானும் இதை தாண்டி இந்த கேமையும் வந்து விளாண்டுட்டு இருக்கேன்னா நான் ஒரு மனுஷின்னு நிரூபிக்கிறேன்னு நான் நினச்சிக்கோங்களேன். அந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் இருக்குது.
வழி விடலனா என்ன பண்ணுவேன்?
மிதி மிதின்னு மிதிச்சு டொங்கு டொங்குன்னு கொட்டி போக்கு போக்குன்னு குத்தி சக்கு சக்குன்னு மிதிச்சு ஜங்கு ஜங்குன்னு குதிச்சு ஏத்தி ஏத்தின்னு ஏத்தி வெளு வெளுன்னு வெளுத்து குத்து குத்துன்னு குத்தி கிழி கிழின்னு கிழிச்சு உன்னை பஞ்சராக்கிற வேண்டாம் பீலா கரடி தலையா.
நீங்களுமே உங்களால் முடிஞ்ச லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. கண்டிப்பாக நான் லைவ் ரெகுலராக போட ட்ரை பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். Love you all.